World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் MKR. Online astro TV மற்றும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யானுடைய நேயர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கங்கள். இப்போ நம்ம திருமண திறவுகோல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே அற்புதமான சில விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபபதா லக்னம். சில பேருக்கு இந்த அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அப்படி ஒரு லக்னம் இருக்கா சார் அப்படிங்கிறத கேள்விகளாக இருக்கும். இது வந்து பராசரருடைய அமைப்பு கிடையாது. இது ஜெயமுனி சூத்திரத்தினுடைய ஜெயமுனி ஐயா அவர்களுடைய வழி வழி சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ உபபதா லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு திருப்தி, எல்லா ஜாதகத்தில் எல்லா பாவகமும் கூட நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் எனக்கு திருப்தியே இல்லை சார், எந்த வகையிலையுமே எனக்கு வந்து இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ரூலை அப்ளை பண்ணணும். ஓகேங்க சார், அப்படி என்ன சார் ரூல் அப்படின்னா குறிச்சிக்கோங்க. உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி யாருன்னா குரு பகவான். ஓகேங்களா? அவர் வந்து சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேஷ லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி சிம்மத்தில் இருக்கார். அப்போ இந்த 12ஆம் இடத்துக்கு அவர் எங்கே இருக்கிறாருன்னு என்னங்க. 12ஆம் இடம் என்ற மீனத்திற்கு அவர் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த 6 என்ற வந்தவிடைய மீண்டும் அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எண்ணணும். ஓகே, அப்போ அவர் எங்கே இருக்கிறார் நம்ம சொன்னோம், சிம்ம வீட்டில் இருக்காருன்னு சொன்னோம். சிம்மத்துக்கு 6வது வீடு எதுன்னு பார்க்கணும். சிம்மத்துக்கு 6வது வீடு மகரம். ஓகேவா? அப்போ உபபதா லக்னம் என்பது அந்த மகரம் தான் உபபதா லக்னம். புரிஞ்சுதுங்களா? அதாவது உங்களுடைய 12ஆம் அதிபதி எங்கு உள்ளாரோ அதை குறித்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்திலிருந்து அவர் உள்ள தூரம் வரை எத்தனை கட்டம் வருகிறதோ அதை எண்ணிக்கொள்ள வேண்டும். அதை அவர் இருக்கும் இடத்திலிருந்து எண்ண வேண்டும். ஓகேங்களா? அந்த இடத்த வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உபபதா லக்னமாக போட்டுக்கணும். சரி, இந்த உபபதா லக்னம் போட்டுட்டோம் சார், இப்போ நான் எப்படி சார் பலன் எடுக்கிறது அப்படின்னா, இந்த உபபதா லக்னத்துக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு அற்புதமான தாம்பத்திய திருமண வாழ்க்கை. இந்த உபபதா லக்னத்துக்கு கேந்திரங்களில் பாவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் தொடர்பு இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த பிறவியில் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நிறைய சன்னியாசி ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா அப்படின்னா இந்த உபதா லக்னத்திலேயே லக்னம் விழுந்திருக்கும், அதுலேயே பாவிகள் நிறைய பேருக்கு இருந்திருப்பாங்க. ஸோ யாருக்காவது சன்னியாசியாக இருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை திருமண வாழ்க்கையில் பற்றற்று இருக்காங்க அப்படின்னாலோ, நீங்கள் உடனே செக் பண்ண வேண்டிய விஷயம், இந்த உபபதா லக்னத்தில் அவங்களுக்கு ஏதாவது அந்த உபபதா லக்னத்துக்கு கேந்திரங்களில், உபபதா லக்னத்தை லக்னமாக மகரம் சொன்னோம் இல்லையா? அப்போ மகரத்துக்கு கேந்திரம் என்ன சொன்னோம்? மகரம், மேஷம், அதே மாதிரி கடகம், அதே மாதிரி துலாம், இந்த தான் கேந்திரம்னு அர்த்தம். இந்த 4 வீடுகளில் நான் சொன்ன அமைப்பின்படி பாவிகள் இருந்தாங்க அப்படின்னா 100% அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு உண்மையான ஒரு சந்தோஷத்தை அடைய முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னுடைய வகுப்பிலும் என்னுடைய நூலிலும் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக எனக்கு அலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த நூலை வந்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். இனிய ஒரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.